மறுமையில் அல்லாஹு தாலா விசாரிக்கிற அந்த விசாரணை என்பது சாதாரண விடயம் கிடையாது. விசாரணை என்பது சாதாரண விடயம் கிடையாது. நாங்கள் நினைத்து விடக்கூடாது சும்மா அந்த கோர்ட்டில் ஜட்ஜ் விசாரிக்கிற அந்த விசாரணை போன்றது அல்ல அல்லாஹ்வினுடைய விசாரணை. இந்த உலகத்திலே நாங்கள் புத்தி வந்து மரணிக்கும் வரைக்கும் கழித்த ஒவ்வொரு வினாடியையும் அல்லாஹு தாலா என்ன செய்வான்? விசாரிப்பான். ஒவ்வொரு வினாடியையும் அல்லாஹு தாலா விசாரிப்பான். விசாரிக்கின்ற பொழுது ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் அந்த மஹ்ஷரில் என்ன செய்வார்கள்? நிற்பார்கள். அங்கே அந்த விசாரணை இரண்டு கட்டமாக நடைபெறும். ஒரு சாராருக்கு எப்படி அந்த விசாரணை நடைபெறும் என்றால், ஒரு அடியானை அல்லாஹு தாலா அழைத்து விசாரிப்பான். கேட்கப்படக்கூடிய கேள்விகள், அந்த அடியான் சொல்லக்கூடிய பதில்கள் அனைத்தையுமே ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் செய்மடுக்கக்கூடிய நிலையில இருக்கும். நாம செய்த பாவங்கள், நம்ம கணவனுக்கு தெரியாம செய்த பாவங்கள், ஒரு கணவன் மனைவிக்கு தெரியாம செய்த பாவங்கள், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு தெரியாம செய்த பாவங்கள், பிள்ளைகள் பெற்றோருக்கு தெரியாம செய்த பாவங்கள், இது எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்? விசாரிப்பான். எங்களுடைய கணவன்மார்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள், கேட்டுக்கொண்டிருப்பார்கள். எங்களுடைய பிள்ளைகள் பார்த்து கொண்டிருப்பார்கள், கேட்டுக்கொண்டிருப்பார்கள். எங்களுடைய உறவுக்காரர்கள், எங்களுடைய அயலவர்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள், கேட்டுக்கொண்டிருப்பார்கள். இது ஒரு விதமான விசாரணை அல்லாஹ்வுடைய. இன்னொரு விசாரணை அல்லாஹு தாலா சில அடியார்களை விசாரிப்பான். எப்படின்னா, அவர்களை அழகாக அழைத்து அந்த அடியானுக்கும் ஏனைய மக்களுக்கு இடையில் அல்லாஹு தாலா என்ன செய்வான்? ஒரு திரையை போடுவான். அந்த அடியான் குறித்து விசாரிக்கப்படுகின்ற பொழுது கேட்கப்படக்கூடிய கேள்விகளோ அந்த அடியான் சொல்லக்கூடிய பதில்களையோ வேற யாருமே என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது, கேட்க முடியாது. அப்படி கண்ணியமான முறையிலே சில அடியார்களை அல்லாஹு தாலா என்ன செய்வான்? விசாரிப்பான். அப்படியான அடியார்களில் உள்ளவர்களாக நம்மளை அல்லாஹு தாலா என்ன செய்யணும்? ஆக்கணும். மனிதன் என்ற அடிப்படையில் நாங்கள் தெரியாமல் எவ்வளோ பாவங்கள் என்ன செஞ்சிருப்போம், செய்திருப்போம். அந்த பாவங்களை எல்லாம் எங்களுக்கு தெரிந்தவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது, கேட்டுக்கொண்டிருக்கின்ற பொழுது அல்லாஹு தாலா போட்டு உடைப்பான் என்றால் எந்த அளவு வெக்கம் அந்த இடத்துல எங்களுக்கு ஏற்படும் என்பதை நாங்கள் என்ன செய்யணும்? சிந்தித்துக் கொள்ள வேண்டும். அப்படியான சாரார் யார் என்றால், இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது பிறருடைய குறைகளை மறைத்து வாழ்ந்தவர்கள். இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது பிறருடைய குறைகள், ஒருவருடைய குறையை பற்றி எனக்கு தெரியும், அதனால் வேற யாருடையும் என்ன செய்யலை, ஷேர் பண்ணலை, அதை அப்படியே என்ன செஞ்சுட்டேன், மறைச்சிட்டேன். பிறருடைய பாவங்களை பகிரங்கப்படுத்தாமல் அவர்களுடைய குறைகளை இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது மறைத்த அந்த மக்களுடைய குறைகளை அல்லாஹு தாலா இந்த உலகத்திலேயும் மறைப்பான், நாளை மறுமை நாளிலேயும் என்ன செய்வான்? மறைத்து விடுவான். அந்த அவர்களைத்தான் அல்லாஹு தாலா என்ன செய்வான்? திரையிட்டு விசாரிப்பான் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படியான மக்களாக அல்லாஹு தாலா என்ன செய்யணும்? நம்மளை ஆக்கணும். ஏன்னா இந்த உலகத்தில் மனுஷன் அடிப்படையில் நிறைய பேருக்கு தெரியாமல் எத்தனையோ பாவங்கள் நம்மளுக்கும் அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் நாம செய்கிற பாவங்கள். அப்படி எத்தனையோ பாவங்கள் என்ன செய்யும் இருக்கு. அதையெல்லாம் எங்களுக்கு தெரிந்தவர்கள் எங்களோட பழவியர்களுக்கு முன்னால் அல்லாஹு தாலா போட்டு உடைத்தால் எங்களால் அதை என்ன செய்ய முடியாது, தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு நிலை இருக்கும். எனவேதான் விசாரணை என்பது சாதாரண விடயம் கிடையாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.